நாங்கள் தனுஷ் தயாரிப்பாளர் தனுஷ்கிட்ட வந்து நாங்கள் அது சம்மந்தமாக கேட்டோன்ற மாதிரி இவங்ககிட்ட தகவல் இல்லை. அவ்வளோ பெரிய அறிக்கையில் 3 பக்கம் அறிக்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் முறையாக அனுமதி கேட்டோம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்ல, அவங்க சொன்னதெல்லாம் பர்சனல் அட்டாக்காக தான் இருக்குது. நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி நடந்துக்கல. நானும் ரவுடி தான் படம் தயாரிக்கும் போது அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னு ஏதாவது தெரியுமா? அவர் வந்து நான் வந்து படத்துக்கு முதல் போட்டேன், ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த நடிகைகளாக இப்போ நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த நடிகைகள்லாம் அப்போ இருந்தாங்களா, ஃபீல்டில் இருந்தாங்களான்றதே ஒரு கேள்வி. 1-2 பேர் வந்து ஃபீல்டுலே இல்லை அப்போது. ஸோ இதெல்லாம் வந்து தனுஷ் மீது ஒரு வன்மம் உள்ளவங்கெல்லாம் வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது தான் பார்க்குறதா இருக்குது. இவங்க மனைவியான பிறகு கூட பேச, மனைவியாகிறதுக்கு முன்னாடியும் பேசுனதில்லை, மனைவியான பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய படத்தை பற்றி எதுவும் அவங்க பேசுனதே கிடையாது. இன்றைக்கி இந்த படம் தோல்வி, ஒரு அட்டர் ஃப்ளாப் ஆன உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து நான் ரசிகையாக பேசுகிறேன்றதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. அவங்களுடைய வளர்ச்சி எந்த வகையில் நம்ம வந்து சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதே மக்கள் தானே கொண்டாடினாங்க பல படங்களில். அவங்க வேணால் மறந்துருக்கலாம் சார், நன்றி மறந்துருக்கலாம். எனக்கு தெலுங்கு ரசிகர்கள் சால மஞ்சு அப்படின்னு சொன்னது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அவருடைய தம்பியும் சரி, இவர் சமீபத்தில் இவர் பேசுகிறாங்க ஆந்திராவில் ஒரு ஒரு நேர ஒரு இதில் ஒரு மேடையில் நான் ரத்தம் 100 ரத்தம். சில சித்தாந்தங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவங்க அதை பற்றி பதிலுக்கு பேசுவாங்க, அது காலங்காலமாக நடக்கும். நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை சார்ந்து இருக்கிறீங்க, அவங்க ஒரு மாற்று சித்தாந்தம் உள்ளவங்க வந்து பேசுவாங்க. அதனால் அவங்களாம் எதிர்மறை விமர்சனம் பண்ணிட்டாங்க, ரூம் கட்டி வந்து ரூம் போட்டு பேசி எதிர்மறை விமர்சனம் பண்ணிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. அடுத்த ஒரு படத்தில் ட்ரை பண்ண சொல்லுங்கள், டபுள் மீனிங் வச்சு பண்ண சொல்லுங்கள். இதுதான் இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் கீழான சிந்தனைகள் இதெல்லாம். இப்போ நான் கேட்குறேன், ஜெய்பீம் படத்தில் எங்கே சார் டபுள் மீனிங் இருந்தது சொல்லுங்கள்? அது ஏற்கனவே ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலே வந்து எடுத்து பேசணும். இப்போ வந்து இது ஒரு காரணமாக ஆகிடுச்சு, அவ்வளோதானே. அதை தாண்டி ஒன்றும் அதை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு சமநிலை சரியான பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல. அது ஏற்கனவே வந்து கொஞ்சம் பல விமர்சனங்கள் பண்ணி அது கண்டனத்துக்கெல்லாம் ஆளாயிருக்கு சமீபத்தில் வந்து.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், சமீபத்தில் ஒரு 2-3 நாளாகவே வந்து சமூக ஊடகங்களில் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க விஷயம் என்னென்னா தனுஷ் நயன்தாரா. இப்போ அது சம்மந்தமாக வந்து திரைப்படத்தை கூட போட்டு காமிச்சிருக்காங்க. திரைப்படம் அந்த ஆவணப்படம் கூட அந்த இணையதளத்தில் வெளியாகிடுச்சு. தனுஷ் 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டும் எந்த தைரியத்தில் வந்து இவங்க வெளியிட்டாங்க?
அவங்க தான் சொன்னாங்களே, நான் இந்த இவர் கிளைம் பண்ண அந்த காட்சி இருக்கு இல்லையா, அந்த 3 செகண்ட், அதை நான் எடிட் பண்ணிட்டேன்னு சொல்லி அவருடைய கணவர் வந்து கொடுத்துருக்காரு விக்னேஷ். அதில் வந்து என்ன ஒரு அந்த எந்த சம்மந்தப்பட்ட அந்த படத்தில் நானும் ரவுடிதான்ற படத்தில் சம்மந்தப்பட்ட காட்சிக்காக தான் இவர் கிளைம் பண்ணியிருந்தார். அந்த காட்சியை நாங்கள் நீக்கிட்டோம்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த படத்தை பற்றியான ஒரு சில சொல்லாடல்கள் அதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது பார்த்தா படம் பார்க்கும்போது தான் தெரியும். இன்னும் படம் வந்து நம்ம வந்து பார்க்கல, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
சார், அவங்க வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க நயன்தாரா அவர்கள், நீங்கள் பார்த்தீங்க. அதில் தனிப்பட்ட முறையிலே வன்மத்தை கக்குவது போட்டு இருந்தது சார் தனுஷ் மீது.
ரெண்டு தரப்புலையுமே இருக்குன்னு நான் பார்க்குறேன் சார். ரெண்டுமே வந்து ரெண்டு தரப்புலையுமே ஒரு 3 செகண்ட் உள்ள காட்சிக்கு வந்து 10 கோடி ரூபாய் ஒரு கிளைம் பண்ணது அது ஒரு வகையான ஒரு உள்நோக்கம் இருக்குது, ஒரு வன்மம் இருக்கிறதா பார்க்குறோம். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் முறையில் வந்து முறையாக அனுமதி கேட்டிருக்கணும், அனுமதி கேட்கலன்னு சொல்லப்படுது. இவங்களும் நாங்கள் அனுமதி கேட்டோன்னு வந்து எங்கேயும் இவங்க வந்து பகிரங்கமாக நேரடியாக வந்து நாங்கள் தனுஷ் தயாரிப்பாளர் தனுஷ்கிட்ட வந்து நாங்கள் அது சம்மந்தமாக கேட்டோன்ற மாதிரி இவங்ககிட்ட தகவல் இல்லை. அவ்வளோ பெரிய அறிக்கையில் 3 பக்கம் அறிக்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் முறையாக அனுமதி கேட்டோம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்ல, அவங்க சொன்னதெல்லாம் பர்சனல் அட்டாக்காக தான் இருக்குது. நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி நடந்துக்கல, உங்களுக்கு வந்து வன்மம் இருக்குது, உள்நோக்கம் இருக்குது, எங்கள் மீது உங்களுக்கு பொறாமை இருக்குது, இப்படி தான் வந்து சொல்கிறாங்க தவிர நாங்கள் முறையாக இதுக்காக அனுமதி கேட்டோம், இந்த 3 செகண்ட் காட்சிக்கு நாங்கள் அனுமதி கேட்டோன்ற மாதிரி இவங்க எங்கேயுமே சொல்லவே இல்லை. முறையாக கேட்டோம்னு சொல்லவே இல்லை. கேட்டுக்கலாம். இப்போ அவங்க தனுஷ் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், யார்கிட்டையும் மேனேஜர்கிட்ட கேட்டாங்க, அவருடைய உதவியாளர்கிட்ட கேட்டாங்க, அவர்கிட்ட நண்பர்கிட்ட கேட்டாங்கன்னு தான் இருக்க தவிர முறையான அனுமதி வந்து கேட்கலன்னு சொல்லப்படுது. இவங்களும் கேட்டேன்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது இந்த வன்மம்ன்றது வந்து ரெண்டு தரப்பில் இருக்கிறதா நான் பார்க்குறேன் சார்.
ஸோ நயன்தாரா அவர்கள் போஸ்ட் பண்ண பிறகு தனுஷ் கூட நடித்த பல நடிகைகள், அதாவது வந்து குறிப்பாக சொல்லப்போனால் ஸ்ருதிஹாசன், பார்வதி, அப்புறம் வந்து அனுபமா பரமேஸ்வரன், இவங்களாம் வந்து அதுக்கு லைக் பண்ணுறாங்க. இது ஏதோ ஒன் சைடாக வந்து இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல சார்.
இதுங்கெல்லாம் வந்து இதுங்கெல்லாம் போட்டுங்க, இதுங்கெல்லாம் ஃபீல்ட் அவுட்டான நடிகைகள். இதெல்லாம் தனிப்பட்ட காரணம் கூட தனுஷ் மேலே இருக்கலாம், சரிங்களா? இவங்க சொல்கிறா, இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் வேறு. இவங்க சப்போர்ட் பண்ண நோக்கம் என்ன, இவங்களுக்கு உண்மையாக என்ன நடந்தது? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அப்போ இவங்களுக்கு என்ன அங்கே என்ன நடந்தது? அந்த சினிமா, அதாவது அந்த நானும் ரவுடி தான் படம் தயாரிக்கும் போது அங்கே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னு ஏதாவது தெரியுமா? அவர் வந்து நான் வந்து படத்துக்கு முதல் போட்டேன், ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க, இதனால் கூடுதலாக எனக்கு வந்து காட்சிகள் கூடுதல் காட்சிகள் பதிவு செய்யப்பட்டது, இதனால் வந்து எனக்கு அந்த பட்ஜெட்டை தாண்டி வந்து படம் வந்து பட்ஜெட் ஆயிடுச்சுன்னா நேர்காணல் கொடுக்குறாரு. இந்த நடிகைகள்லாம் இப்போ நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த நடிகைகள்லாம் அப்போ இருந்தாங்களா, ஃபீல்டில் இருந்தாங்களான்றதே ஒரு கேள்வி. 1-2 பேர் வந்து ஃபீல்டுலே இல்லை அப்போது. ஸோ இதெல்லாம் வந்து தனுஷ் மீது ஒரு வன்மம் உள்ளவங்கெல்லாம் வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது தான் பார்க்குறதா இருக்குது.
சார், சமீபத்தில் நடிகை ஜோதிகா அவர்கள் வந்து கங்குவா திரைப்படத்துக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை.
ஆமாம்,
நான் வந்து சூர்யாவுடைய மனைவியாக பேசலை, என் கணவருக்காக நான் பேசலை, பொதுவாக ஒரு திரைப்படத்தை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
அதான் ரசிகையாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரசிகையாக பார்த்து அந்த படத்தைன்னு சொல்கிறாங்க, ரசிகையாக பேசுகிறேன்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரசிகை ஜோதிகான்ற இந்த ரசிகை வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை படங்கள் வந்திருக்கு சூர்யாவுக்கு? அப்போ இவங்க ரசிகையாக ஏதாவது பேசுனாங்களா? அட வெற்றி அடைஞ்ச படத்தை பற்றி ஏதாவது இவங்க ரெண்டு வார்த்தை ரசிகையாக இவங்க சொல்லியிருப்பாங்களா? இன்றைக்கி படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, வந்து எதிர்மறை விமர்சனங்கள் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க இல்லையா? இப்போ தானே ரசிகை ஆகிட்டாங்க இவங்க. இதுக்கு முன்னாடி ரசிகைனா பேசிருக்கலாம். இத்தனை வருஷம் எத்தனை படங்கள் வந்திருக்கு. இவங்க மனைவியான பிறகு கூட பேசணும், மனைவியாகிறதுக்கு முன்னாடியும் பேசுனதில்லை, மனைவியான பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய படத்தை பற்றி எதுவும் அவங்க பேசுனதே கிடையாது. இன்றைக்கி இந்த படம் தோல்வி, ஒரு அட்டர் ஃப்ளாப் ஆன உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து நான் ரசிகையாக பேசுகிறேன்றதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியா இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலத்த அடி இந்த படம். அப்போ வேறு வந்து வேதனையோட குமுறல் தானே தவிர நான் ரசிகையாக பேசுகிறேன் இதெல்லாம் நியாயம் கற்பிக்கிற மாதிரி இருக்குது. இவங்க ரசிகையாக பேசலாம், இவங்க மனைவியாகவே பேசட்டும். இவங்களே சொல்லிட்டாங்க அரை மணி நேரம் படம் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன் அந்த அரை மணி நேரம் படம் இவங்க போட்டு பார்க்கலையா? அந்த அரை மணி நேரத்துக்கு தாங்க சார் நாங்கள் 200 ரூபா டிக்கெட் கொடுத்தாக்கா அந்த அரை மணி நேரத்துக்கு வந்து நாங்கள் 50 ரூபா கொடுக்குறோம்ல, அப்பவும் தப்பு தானே. இவங்களே சொல்கிறாங்களா அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை, மற்றபடி மற்ற வந்து முழு படமும் நல்லா தான் இருந்தது, அந்த அரை மணி நேரம் படத்தை தவிர்த்துன்னு சொல்கிறாங்க. அவங்க பார்வைக்கு அரை மணி நேரம், நமக்கு 2.5 மணி நேரம் நல்லா இல்லைன்றதும் வந்து பார்வையாளர்களுடைய இது. அதனால் வந்து கேட்டால் ரசிகையாக பேசுகிறேன் இதெல்லாம் வந்து இந்த வார்த்தை ஜாலங்கள் இதெல்லாம்.
சார்? அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவருடைய வளர்ச்சிக்கு கூட இது வந்து இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தடையாக இருக்குது இந்த மாதிரி நெகட்டிவ் விமர்சனங்கள்ன்றாங்க.
அவர் இன்னும் கூட ஒரு அடி வளரலாம் சார், ஒரு சிக்கலும் கிடையாது சரிங்களா. நம்ம வந்து எந்த இடத்துலையும் பாடி ஷேமிங்லாம் பண்ணல, தாராளமாக வளரட்டும் சரிங்களா. நமக்கு எந்த சிக்கலும் கிடையாது அவர் வளர்றதுனால. இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் நல்லா புரியும். நம்ம இன்றைக்கி பார்க்கல, சிவகுமார் வந்து என்னைக்கு ஜோதிகாவுக்கு தெரியும் சிவகுமாரை? நான் கேட்குறேன், சூர்யாவுக்கு பிறகு தான் தெரியும். நாங்கள் சிவகுமாரை வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து சிவகுமார் குடும்பத்தை பற்றியும் நமக்கு தெரியும். அவங்களுடைய வளர்ச்சி எந்த வகையில் நம்ம வந்து சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதே மக்கள் தானே கொண்டாடினாங்க பல படங்களில். அவங்க வேணால் மறந்துருக்கலாம் சார், நன்றி மறந்துருக்கலாம். எனக்கு தெலுங்கு ரசிகர்கள் சாலம் மஞ்சு அப்படின்னு சொன்னது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அவருடைய தம்பியும் சரி, இவர் சமீபத்தில் இவர் பேசுகிறாங்க ஆந்திராவில் ஒரு ஒரு நேர ஒரு இதில் ஒரு மேடையில் நான் ரத்தம் 100 ரத்தம் அப்படி ஏதோ பேசினார்ல. இதெல்லாம் நாம் வந்து என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவகுமார் குடும்பத்தை மதிக்கிறோம். சிவகுமாருடைய பிள்ளைகள் வந்து படங்களை வந்து நம்ம வந்து அது கார்த்தியோட நம்ம வந்து சூர்யா வந்து தூக்கி வச்சுருக்கிறோம் நம்ம பெரிய ஸ்டாராக. ஸோ அதனால் வந்து இவங்க அதை சொல்ல வேண்டியதில்லை. வளர்ச்சியெல்லாம் யாருக்கும் எந்த புறமே இல்லை. நீங்கள் தரமான படம் எடுக்கலை. இங்கே எல்லாருடைய பார்வையும் எப்படி ஒரே நேர்கோட்டில் வருது முருகன்? அதை ஜோதிகா புரிஞ்சுக்குவானா? எல்லாருடைய பார்வையும் ஒரே நேர்கோட்டில் வருதா இல்லையா? படம் சரியில்லைன்னு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சொல்லலாம், இவங்க தான் சங்கிகள், எங்களுக்கு எதிரானவங்க சொன்னாங்க. இங்கே சங்கிகள்லாம் முடிவு பண்ணவே முடியாது. இங்கே சங்கிகள் யாரும் கிடையாது.
தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பலமும் கிடையாது. சங்கிகள்லாம் சேர்ந்து எங்கள் படத்தை வந்து தோற்கடிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்கே பார்வை அப்படி பார்க்கப்படவே இல்லை. சில சித்தாந்தங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவங்க அதை பற்றி பதிலுக்கு பேசுவாங்க, அது காலங்காலமாக நடக்கும். நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை சார்ந்து இருக்கிறீங்க, அவங்க ஒரு மாற்று சித்தாந்தம் உள்ளவங்க வந்து பேசுவாங்க. அதனால் அவங்களாம் எதிர்மறை விமர்சனம் பண்ணிட்டாங்க, ரூம் கட்டி வந்து ரூம் போட்டு பேசி எதிர்மறை விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னா சொல்ல முடியாது. இங்கே எல்லாருடைய பார்வையும் ஒரே பார்வையில் இருக்குன்னு கேட்டால் படம் சரியில்லை, படத்தில் வந்து இரைச்சல் அதிகமாக இருக்குது, கதை இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை. இன்னும் நுணுக்கமாக போய் படத்துக்குள்ளே போய் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து ஆள் இருக்கிறாங்க. நான் மேலோட்டமாக நம்ம வந்து சாதாரண ரசிகர்கள் பார்க்கும்போதே வந்து படம் சரியாக இல்லைன்னு தெரியுது.
அதில் இன்னொரு முக்கியமான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்னா டபுள் மீனிங் வசனம் உள்ள படங்கள், இந்த மாதிரி படங்கள் தான் வந்து ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு கருத்துள்ள படத்தை யாரும் ரசிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் ட்ரை பண்ண சொல்லுங்கள், அடுத்த ஒரு படத்தில் ட்ரை பண்ண சொல்லுங்கள், டபுள் மீனிங் வச்சு பண்ண சொல்லுங்கள். இதுதான் இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் கீழான சிந்தனைகள் இதெல்லாம். இப்போ நான் கேட்குறேன், ஜெய்பீம் படத்தில் எங்கே சார் டபுள் மீனிங் இருந்தது சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஜெய்பீம் படத்தில் வந்து இவர் ஏதாவது கதாநாயகோட வந்து டான்ஸ் ஆனாரா சொல்லுங்கள். அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே இவங்களுடைய சிந்தனை சமீப காலமாகவே சிவகுமாருடைய ஃபேமிலி எல்லாருக்குமே இவங்க சிந்தனை சரியில்லை, எண்ணம் சரியில்லை, வார்த்தைகள் சரியில்லை. எண்ணமும் சிந்தனையும் சரியாக இருந்தால் வார்த்தைகள் வெளிப்படும் போது சரியான வார்த்தைகள் இருக்கும். இவங்களுக்கு வார்த்தைகள் சரியில்லை. இப்போ எப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங் பேசுங்க, நீங்களும் ஒரு படம் எடுங்க, டபுள் மீனிங் ஓடிட்டா பார்ப்போம். டபுள் மீனிங் பேசினா மட்டும் கிடையாது, இங்கே வந்து கருத்துள்ள படத்தை ஆதரிப்பாங்க. இன்றைக்கி லோ பட்ஜெட் படங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு, அதை பற்றி யோசிங்க முதல்ல. ஏன் இந்த படம் தோல்வி அடைஞ்சதை விட தோல்வி சம்மந்தமாக ரெண்டு விஷயம் பார்க்குறேன். இந்த கங்குவா படத்துக்கு முன்னாடி இவங்க பேசின அந்த வார்த்தைகள், இவங்க முன்னாடி இவங்க கொடுத்த இந்த ஹைப், இந்த பில்டப்பு, இதெல்லாம் ஓவராக இருந்தது. படம் தோல்விக்கு பிறகு இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து உண்மையான காரணத்தை இவங்க ஆராய அதுக்கான பாதையிலே இவங்க பயணிக்கலை. உண்மையாக இந்த படம் எதனால் தோல்வி அடைஞ்சது, இதுக்கு என்ன சொத்தையான காரணங்கள் தேடிட்டு இருக்கிறாங்க. எதிர்மறை விமர்சனம் பண்ணியே வந்து படத்தை வந்து காலி பண்ணாங்க. இங்கே விமர்சனங்கள் மட்டுமே பண்ணி ஒரு படத்தை தோல்வி அடைய வைக்க முடியாது சார். மக்கள்லாம் முட்டாளா? படம் பார்க்குற அத்தனை பேரும் முட்டாளா? அப்படிலாம் இல்லை. இன்னும் இவங்களுக்கு வந்து திருந்தலைன்னு தெரிய வருது. இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்கு, நான் டபுள் மீனிங் படங்க போயிடுது, அப்படி போயிடுது, இப்படி போயிடுது. இங்கே எல்லா படங்களும் சவாலை சந்திக்குது, தரமான படங்கள் ஓடுது. இப்போ மெய்யழகன் ஓடிச்சு, டபுள் மீனிங்கில் ஓடிச்சா? நல்ல கருத்து இருந்து அந்த படத்தை வந்து பார்த்தோன்னா நல்ல படமாக்கம் வந்து இயக்கியிருந்தாங்க, அந்த படம் ஓடிச்சு. அந்த படம் கூட கார்த்திகாக ஓடவே இல்லை. அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும் படம். படம் தரமான படம் தான் பார்க்குறேன். இன்னும் இந்த திருந்தலைன்ற நான் ஜோதிகாவோட பேச்சே என்ன கேட்டால், ஜோதிகா ஒன்றும் இன்னும் திருந்தலை. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஏழரையாக இருந்தால் என்ன செய்ய முடியும்? உண்மையான காரணத்தை ஆராயணும். இந்த படம் எதனால் தோல்வி அடைஞ்சது, இதுக்கு முன்னாடி உள்ள படம் ஜெய்பீம் எதனால் வந்து வெற்றி அடைஞ்சது, ஜப்பான் வந்து எதனால் வந்து தோற்றுது, இப்படி பல படங்கள் இருக்குல்ல, இப்படி பார்க்கணும்ல. இப்படி இந்த தோல்விக்கான காரணங்களை ஆராயாமல் நீங்கள் பிளைண்டாக வந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணிட்டாங்க, அதனால் படம் வந்து தோல்வி வச்சு திட்டமிட்டு தோல்வி அடைய வச்சாங்க. செய்ய முடியுமா சார்? அந்த மாதிரி தேட்டருக்கு போகிற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திட முடியுமா? எதிர்மறை விமர்சனம் பண்ணுறேன் கேட்டுட்டு போங்க நான் சொல்ல முடியும். பொதுவான பார்வை ஒரே ஒரு விசிட்டில் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் கொடுத்த பில்டப் அந்த மாதிரி எதிர்பார்ப்பை ஓவர் ஆக்கிட்டீங்க. சரி, அதுக்கான ஏதாவது ஒரு செக்டார் கரெக்டாக இருக்கா? ஸ்க்ரீன் பிளேயர் சரியாக இருக்கா? இல்லை கதையாவது தெரியுதா? இல்லை படமாவது வெளிச்சத்தில் எடுத்திருக்கீங்களா? சவுண்டு இல்லாமல் இருக்குதா? நாய்ஸு மியூசிக் நல்லா இருக்குதா? ஏதாவது ஒரு பார்ட்டு நல்லா இருக்குது, இதை செஞ்சோம், ஆனால் படம் தோல்வி அடிச்சு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பார்ட்டு இருக்கணும். படத்தில் பங்களிச்சவங்க ஏதாவது இருக்கா? நடிப்பாவது இருக்கா? யாரும் நடித்த மாதிரியே தெரியல. எல்லாமே காமெடியாக தான் ஆயிடுச்சு அங்கே டோட்டலாக. வில்லனை பார்த்தாலும் சிரிப்பு தான் வரா மாதிரி ஆயிடுச்சு.
சார், இந்த நிகழ்வு சம்பந்தமாக நடிகை சுசித்ரா வந்து உள்ளே புகுந்து பயங்கரமாக, தயவுசெய்து சொல்கிறேன், வன்மையான சொற்களில் பேச போகிறேன், யாரும் சப்போர்ட் பண்ணுறாங்களோ ஓடிடுங்க அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காங்க அந்த வீடியோவில். அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்தேன் சார். அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சார், வந்து கொஞ்சம் சமநிலை தவறின பொண்ணு. அது ஏற்கனவே ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலே வந்து எடுத்து பேசணும். இப்போ வந்து இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு, அவ்வளோதானே. அதை தாண்டி ஒன்றும் அதை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா வந்து ஒரு சமநிலை சரியான பொண்ணாக இருந்தால் பரவாயில்ல. அது ஏற்கனவே வந்து கொஞ்சம் பல விமர்சனங்கள் பண்ணி அது கண்டனத்துக்கெல்லாம் ஆளாயிருக்கு. சமீபத்தில் வந்து பாலச்சந்திர சார், இயக்குனர் பாலச்சந்திரை பற்றி பேசுனது, அதுக்கப்புறம் இயக்குனர்கள் வந்து அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டது இருக்குது. இதுக்கே கூட நாளைக்கு மன்னிப்பு கேட்கலாம், இப்படி நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதை சுசித்ரா பேசுகிறத ஒரு பொருட்டாக எடுத்துக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், நீங்களே சரியில்லைன்னு சொல்கிறீங்க படத்தை, அப்புறம் வந்து ஏன் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.
கரெக்டு தானே சார். சுசித்ராவுக்கும் பிடிக்கல அந்த படம்ன்றது அப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம சுசித்ராவுக்கே பிடிக்கலன்னு எடுத்துக்கூடாது. எல்லாருக்கும் படம் பிடிக்கல, சுசித்ராவுக்கும் படம் பிடிக்கல, அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். படம் சரியா இல்லைன்றது ஒரு விஷயம் சார். ஆனால் ஒன்று, அதே சமயத்தில் எல்லாரையும் நம்ம சொல்ல, சுசித்ரா சொல்கிறதையும் நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறேன், எல்லாரும் மாதிரியும் ஒரு ரசிகையாக கூட அவங்க சொல்கிறத எடுத்துக்கலாம்ல. சூர்யாவோட ரசிகையாக கூட அவங்க இருக்கலாம். படம் சரியா இல்லைன்னா சரியில்லைன்னு தானே சொல்லுவாங்க.
Sir, thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.